Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறை பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பெரிய கண்ணார தெரு முக்குட்டில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு இக்கோவிலில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 27ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கப்பட்டது. இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தது. பூர்ணாகதி மற்றும் மகா தீபாராதனை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு மல்லாரி இசை முழங்க கோவிலை வலம் வந்து விமானத்தை அடைந்தன. மங்கள வாத்தியங்கள் இசைக்க கலசத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை ஊற்றி விமான கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மயிலாடுதுறை நகர பகுதி என்பதால் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்திருந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.